காமராஜரை சொல்லியாச்சு, அண்ணா கலைஞரை ஸ்கிப் பண்ணி எம்ஜிஆரை சொல்லியாச்சு. நடுவுல இந்த 7 வருஷம் என்ன பண்ணாங்க? 67ல இருந்து 77, இந்த 10 வருஷம் கலைஞர் என்ன பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் ஏன் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போனேன்? அங்க அவர் ஒண்ணுமே செய்யலையா அப்படின்னா பல விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். 1967ல ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசும் அமெரிக்காவினுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் எய்டு அப்படின்ற ஒரு அமைப்பும் சேர்ந்து இங்க கிராமம் கிராமமாக ஆய்வு நடத்துறாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா நியூட்ரிஷன் ஸ்டடின்னு ஒண்ணு நடத்துறாங்க. நியூட்ரிஷன் ஸ்டடியில என்ன தெரிகிறது அப்படின்னா, உயர்ந்த சாதி என்று தன்னை கருதி கொள்ளுபவர்களும் இல்ல கீழானவர்கள் என்று ஒடுக்கப்பட்டவர்களும் இந்த ரெண்டு தரப்பும் எப்படியான உணவு சாப்பிடுறாங்க அப்படின்றத எடுத்து ஆய்வு செய்யறாங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2000 2500 கலோரிஸ் தேவை. படிநிலையில் கீழே இருக்கக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்கள் ரெண்டு தரப்பு வருது. ஒரு தரப்பு அன்றாட கலோரி வேல்யூவே கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, இன்னொரு தரப்புக்கு கலோரி வேல்யூ ஃபுல்ஃபில் ஆயிருது. ஆனா மேல வர வர என்ன ஆகுது அப்படின்னா கலோரி வேல்யூ ஃபுல்ஃபில் ஆகுது, ஆனா அவங்க சாப்பிடுற உணவு வேற வேறையா இருக்கு. அப்ப என்ன தெரிய வருது அப்படின்னா, உணவின் வகைகளும் உணவின் தேவைகளும் உணவு நமது ஆற்றல் தேவையை பூர்த்தி செய்கின்ற இடமும் சாதியை பொறுத்து வேற வேறையா பிரிஞ்சு கிடக்கு. இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணி எடுக்கிறாங்க. அதை எடுத்ததற்கு பிறகு 1972ல கலைஞர் என்ன செய்கிறார் அப்படின்னா இன்டகிரேட்டட் நியூட்ரிஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க. சத்து மாவு எப்ப வருதுன்னா 1972ல வருது. அந்த சத்து மாவை கொண்டு வந்து கொடுத்தது யாரு அப்படின்னா கலைஞர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து போதாம இருக்கு. இன்னைக்கு உங்க வீட்டுல உங்க கூட பிறந்தவங்கள யாராவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாக பிறந்திருக்கிறார்களா அப்படின்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா 100க்கு ஒரு வீட்டில் கூட அப்படியான உடல் ரீதியான பாதிப்புள்ள குழந்தைகளை நீங்கள் பார்க்க முடியும். உங்க அப்பா அம்மா காலத்துல கேட்டு பாருங்க அப்படின்னா 3 பேர் பிறந்திருப்பாங்க, அதுல ஒருத்தர் படிக்காம இருந்திருப்பாரு, அவ்வளவுதான். உங்க தாத்தா பாட்டி காலத்துல கேட்டு பாருங்க, 7 பேர் பிறந்திருப்பாங்க, ஒருத்தர் பிறந்தவொடனே இறந்திருப்பாரு. இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு இல்ல. இது எங்க இருந்து மாறுது அப்படின்னா அந்த சத்து மாவுல இருந்து மாறுது.